எபிசோட் ஏழு. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss. கதைக்குள் போகலாமா? வீட்டுக்கு வந்தால் புத்தகத்தை வைத்துவிட்டு ஒரு நிமிடம் அப்படியே உட்கார்ந்தாள். பசி வயத்தை கிள்ளியது. கிச்சன் போய் மூடி வைத்திருந்த பாலை எடுத்து குடித்துவிட்டு தன் மொபைலை எடுத்தாள். வாட்ஸ்அப் போனால் அம்மா அனுப்பிய அந்த பையனுடைய உருவப்படத்தை டவுன்லோட் செய்து பார்க்க மனம் தோணவில்லை. அப்படியே மேலே தள்ளினாள். நம்பரை பார்த்தாள். அந்த நம்பருக்கு கால் போட்டாள். மறுமுனை ரிங் போனது போனது போனது. ஹாய் பார்வதி என்றது அந்த குரல். ஹாய், அம்மா இந்த நம்பரை கொடுத்து உங்க உங்களுக்கு கால் பண்ண சொன்னாங்க. நீங்க கால் பண்ணதுக்கு ரொம்ப thanks. எதுக்கு thanks? அம்மா சொன்னதால தான் கால் பண்ணேன். மற்றபடி எனக்கு உங்ககிட்ட சொல்லணும், கல்யாணத்துல விருப்பம் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் நான் தனியா இருக்க ஆசைப்படுறேன். கல்யாணம் கமிட்மெண்ட்ல நான் அவ்வளவு சீக்கிரமா ஃப்ராங்கா சொல்லணும்னா அவ்வளோ தயாரா இல்லை. அதுக்கப்புறம் என்னாச்சு, நீங்க ஏதோ டென்ஷன்ல இருக்கிறாப்புல இருக்கு. நான் வேணா நாளைக்கு கால் பண்ணட்டுமா என்றான். இல்லைங்க, நீங்க நாளைக்கு கால் பண்ணாலுமே நான் இப்படித்தான் பேசுவேன். ஏ ஏன்னா ஏன்னா நான் நான் கொஞ்சம் சரி, நீங்க கொஞ்சம் எனக்காக ஒரு வேலை பண்ணணுமே. என்ன? நீங்க உங்க வீட்டு கதவை போய் திறக்கிறீங்களா? எதுக்கு? ப்ளீஸ் உங்க வீட்டு டோரை போய் கொஞ்சம் திறங்களேன். என்னன்னு சொல்றீங்களா? எனக்கு புரியல. நீங்க போய் திறங்க, உங்களுக்கு புரியும். ஆ சரி இருங்க என்று சொல்லியபடியே தயங்கி தயங்கி மெதுவாக எழுந்து மொபைலை காதில் வைத்தபடியே போய் கதவை திறந்தாள். அங்கே ஒரு பெரிய பட்டாளமே நின்றிருந்தது. அவள் கண்கள் அப்படியே விரிய, நெற்றியில் வேர்வை துளிகள் அரும்ப, அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் அவர்களை பார்க்க எல்லோரும் உள்ள வரலாமா என்று கேட்க, பாரு திரு திருவென்று விழிக்க, யாரு என்று புரியாமல் இருக்க, அதற்குள் ஒரு குரல் உள்ளே உள்ள வாங்க, என்ன வெளியே நின்னுட்டு என்று கேட்க, அப்பா அப்பா என் எனக்கண்ண வந்தவங்களை வாய் நிறைய வாங்கன்னு கூப்பிடுறது இல்லையா, வாங்க வாங்க நம்ம வீடுதான் என்று சொல்லி எல்லோரும் உள்ளே நுழைய, அவளும் என்ன நடக்கிறது என்று புரியாமல் வழிவிட, அம்மாவும் உள்ளே வர, அம்மா காலையில என்கிட்ட பேசின என்பதற்குள் அவளின் கையை பிடித்து அம்மா உள்ளே அழைத்து கொண்டு போக, என்னம்மா இது எல்லாம்? அப்பா கண்ணு, அப்பா என்கிட்டயே சொல்லல, அவங்க இந்த ஊரு தான், இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு, அதனால உன்னை இன்னைக்கே பார்த்தாகணும்னு அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க, அதனால அப்பா வந்து உடனே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கே தெரியாது அப்பா மார்னிங் டிக்கெட் எடுத்து வச்சிருக்காரு ஃப்ளைட்டுக்குன்னு சொல்லிட்டு, நீ ஃபோனை வச்சு கொஞ்ச நேரத்துக்குள்ளெல்லாம் கிளம்புன்ட்டாரு. நானும் கிளம்பியாச்சு, இது ஆஃப் அன் ஹவர்ல வந்துட்டோம். எனக்கு எனக்கே இன்னும் சரியா தெரியாது கண்ணு. அதற்குள் அப்பா உள்ளே நுழைய, என்ன அம்மாவும் மகளும் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, வெளியே வந்து வந்தவங்க கிட்ட பேசுங்க, அவங்க போனதும் நீங்க பேசுங்க. பா என்ன கண்ணு, எம்மட்டு அழகு நீ, என் புள்ள நீ வா ராசா, வந்து அவங்க கிட்ட பேசு, எல்லாரும் ரொம்ப தங்கமானவங்க பாத்துக்கோ, பேச என்ன தயக்கம், வா என்று அப்பா அவளின் தோளில் கை போட்டு வெளியே கூட்டி வர, எல்லோரும் அவளை பார்த்தவுடன் எல்லோரும் எழுந்து நின்று அவர்களுக்கு அவர்களை அறிமுகப்படுத்தி கொள்ள, நான் தான் பையனோட அம்மா, ஏன் என் பையன்தான், என் பையன் பேரு பிரணவ், நான் பிரணவோட அப்பா, நான் பிரணவோட சித்தி, நான் சித்தப்பா என்று ஒவ்வொருத்தராக அவளிடம் அவர்களை தனக்குத்தானே அறிமுகப்படுத்தி கொள்ள, அப்பாவும் பக்கத்தில் இருந்து சிரிக்க, அம்மாவும் அவள் அருகில் அவள் கையை மெதுவாக பிடித்தபடி நிற்க, அவள் வேண்டா வெறுப்பாக என்ன செய்வது என்று புரியாமல் விழிக்க, அதில் அம்மா, இன்னைக்கு மாப்பிள்ளை வரல, நாங்க மட்டும்தான் வந்திருக்கோம், உன்னை பார்த்துட்டு போலான்னு தோணுச்சு கண்ணு, அதனாலதான் வந்தோம் சொல்ல, அவர்கள் சொல்ல சொல்ல அவள் கண்கள் வட்டமடிக்க, உதடு வேண்டா வெறுப்பாக சிரிக்க, மனம் பயத்தில் நடுங்க, வார்த்தைகள் வெளிவர தயங்க, கைகள் நடுங்க, ஒரு நொடி உள்ளங்கை வேர்க்க, ஓரிரு நொடியில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று அவள் காதில் விழாமல் போக, கண்கள் இருட்ட, ஐயோ பாரு பாரு! என்ன நடந்தது பாருவுக்கு? இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.